நீங்கள் உணவில் மசாலா பொருட்களை அடிக்கடி சேர்த்து சமைக்கிறவங்களா இருந்தால் கட்டாயம் இந்த செடியை உங்கள் வீட்டு தோட்டம் அல்லது மாடி தோட்டத்தில் வளர்க்க பாருங்கங்க. என்ன செடின்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க அந்த செடி. மசாலா பொருட்களில் முக்கியமான பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஜாதிக்காய் இந்த நாலோட நறுமணத்தையும் ஒரே நேரத்தில் தரக்கூடிய சர்வசுகந்தி இலை தாங்க இது. ஆங்கிலத்தில் இதுக்கு வந்து ஆல் ஸ்பைசஸ் பிளான்ட்னு சொல்லுவாங்க. இதனோட ஒரு இலையை வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பறித்து எண்ணெயில் சேர்த்து வதக்க ஆரம்பித்தா உங்கள் வீடே மணக்க ஆரம்பிச்சிருங்க. Biryani, mutton, chicken, kurma, soup இப்படி மசாலா சேர்க்கக்கூடிய எல்லா உணவுகளையும் இந்த இலையும் சேர்த்து சமைச்சா சாப்பாடு அவ்வளோ வாசமாக இருக்குங்க. மசாலா வாசம் அதிகமாக பிடிக்காதவங்க நீங்கள் மற்ற மசாலா பொருட்கள் எதையுமே சேர்க்க வேண்டாங்க. இந்த ஒரு இலையை மட்டுமே நீங்கள் சமையலில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மசாலா வாசம் கொஞ்சம் தூக்கலாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மற்ற மசாலாக்களையும் சேர்த்து கூடவே இந்த இலையும் சேர்த்து நீங்கள் சமைக்கலாம். இந்த இலை வந்து பார்க்குறதுக்கு பிரியாணி இலை மாதிரியே இருக்கும். ஆனால் பிரியாணி இலையும் சர்வசுகந்தி இலையும் நீங்கள் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களால் ஈஸியாக அந்த வித்தியாசத்தை கண்டுபிடிக்க முடியும். இதனோட காய்கள் வந்து பார்க்குறதுக்கு மிளகு மாதிரியே இருக்கிறதுனாலயே இதுக்கு வந்து ஜமைக்கா பெப்பர் பிளான்ட்னு இன்னொரு பேரும் இருக்குங்க. சர்வசுகந்தி இலைகள் வந்து செரிமான கோளாறுகளை சரி செய்ய உதவும். காய்ச்சல், சளி, வயிற்றுப்போக்கு, சர்க்கரை வியாதி, உடல் பருமன், அதிக ரத்த அழுத்தம் உள்ளவங்கெல்லாம் இந்த இலையை வந்து உணவில் அடிக்கடி சேர்த்துக்கலாம். இந்த ஒரு செடியை நம்ம வீட்டு தோட்டம் அல்லது மாடி தோட்டத்தில் வளர்த்தா போதும். மசாலா பொருட்களுக்கு நீங்கள் அதிக விலை கொடுத்து கடையில் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. இந்த செடியை எங்கே பார்த்தாலும் விட்டுறாதீங்க. மறக்காமல் வாங்கிட்டு வந்து உங்கள் தோட்டத்தில் வளர்க்க பாருங்கள்.